Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய திருமதி சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவர் Armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னுமே இன்னும் நம்ப முடியல. இன்னும் அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தான் மனசு ஆசைப்படுது. பட் இது வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, இது ஒரு சமுதாயமாக ஒரு ஒரு தலைமுறையாக நம்ம வந்து நம்பர் ஒன் ஒரி பண்ணக்கூடியது அப்படின்னா ஜாதி தான் இன்றைக்கி இந்தியாவில். அதை தான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அது திரும்ப திரும்ப மறைக்கப்படுது. ஜாதிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி அது திரும்ப திரும்ப மறைக்கப்படுது. ஸோ இப்போ இந்த தொடர் கொலைகள் அப்படிங்கிறது, அதுவும் ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் வந்து இந்த மாதிரி வெட்டி கொலை செய்யப்படுறது அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி ஒரு நடுக்கத்தை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பயமாக இருக்குது. ஸோ இதில் என்னோட ஒரி என்ன அப்படின்னு சொன்னால், அவர் மட்டும் கொலை செய்யப்படலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு முப்பது நாளில் மட்டுமே நான்கு அரசியல் தலைவர்கள் வந்து இதே போல் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மயிலாடுதுறையில் விசிகேவை சேர்ந்த கலைஞர் காலனி அஜித்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வந்து கொலை செய்திருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி தான் வந்து வெட்டி கொன்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சூசைநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே vck கட்சியை சேர்ந்தவர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவங்கள வந்து நெருப்பு ஊற்றி எரித்து கொலை செய்திருக்கிறாங்க. ஸோ ஒரு அந்த கொலை செய்தவர் அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வீடியோவில் ரெக்கார்டிங்கில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து தீண்டாமையினால் கொலை பண்ணேன், அதை மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மயிலாடுதுறையில் ராஜேஷ்னு சொல்லிட்டு மீண்டும் விசிகேவை சேர்ந்தவர், அவருமே வந்து இதே போல் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் ஒரு ஒன் மந்த் முன்னாடி தீபக் பாண்டியன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க திருநெல்வேலியில். ஸோ அவங்களும் இதே மாதிரி ஹோட்டல் வாசலில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ தீபக் பாண்டியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேவேந்திர குல வேளாளரோட ஒரு சமூக தலைவர்னே சொல்லலாம். ஒரு சமூக அந்த தேவேந்திர குல வேளாளரோட கூட்டமைப்புடைய தலைவர் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து முக்கியமான தலித் தலைவர்கள்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாமே இந்த ஒரு ஒரு மாசத்துல Armstrong அண்ணனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு இதுக்கு முன்னாடி எப்போ நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஒரு சுதந்திர இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு முப்பது நாளில் ஐந்து அரசியல் தலைவர்கள் வந்து வெட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்டது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி தலித் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப தலித் தலைவர்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியாக்கப்படுதா?
இந்தியா முழுக்கவே அப்படித்தான் இருக்கு. இது வந்து இவர்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக மாநில அரசு, மத்திய அரசு ரெண்டு பேருமே உறுதி செய்யணும். அதாவது ஜெட் ப்ளஸ் பாதுகாப்புன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாதுகாப்புலாம் யாருக்கு கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக வந்து இது போன்ற தலைவர்களுக்கு வந்து கொடுக்கணும். யார் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் அவங்களுக்கு தலைவர்களாக வர்றாங்களோ அவங்க ஆல்ரெடி உயிரை பணையம் வச்சு தான் அவங்க வந்து வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ நம்ம ஒரு பெரிய தலைவராயிடணும், அதனால நான் வந்து இங்கே இருக்கிறேன் அந்த மாதிரி கிடையாது. ஒரு அப்ரெஸ்ட், அது வந்து பெண்களாக இருக்கட்டும், அது வந்து ஒரு எஸ்டி கம்யூனிட்டியாக இருக்கட்டும், எஸ்சி கம்யூனிட்டியாக இருக்கட்டும், ஒரு இஸ்லாமிய கம்யூனிட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து வெளிநாடுகளில் வந்து கருப்பர் இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் ஒரு தலைவராக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு லக்ஸுரியாக நான் பெரிய தலைவர் பாரு, பெரிய ஆள் பாருங்கிறதுக்காக கிடையாது. அவங்க வந்து ஒரு தாய்மை உள்ளம் ட்ரிகர் ஆகி இத்தனை பேர் என்னுடைய சமூகத்தில் வந்து ஆணவ படுகொலை செய்யப்படுறாங்க, இழிவுபடுத்தப்படுறாங்க, வன்முறை செய்யப்படுறாங்க, கொடூரப்படுத்தப்படுறாங்கங்கிற வலி தாங்காமல் அவங்க ஒரு தலைவராக முன்ன வராங்க. அவங்கள நம்பி அந்த சமுதாயம் வந்து கொஞ்சம் தைரியத்தை வந்து பார்க்குது, தைரியங்கிற ஒரு வெளிச்சத்தை வந்து அவங்க பார்க்குது. ஒரு வயலன்ஸ் மூலமாக அவங்க திருப்பி வந்து பின்னாடி போகிற ஒரு இது நடக்குது. ஸோ இந்த ஜாதி அப்படிங்கிறதுல வந்து வன்முறை வந்து ஒரு எசென்ஷியல் இதுவாக இருக்குது. ஒரு ஒரு நூறு வருஷ வருடங்களுக்கு ஒரு வன்முறையே நடக்கலை ஒரு பகுதியில் அப்படின்னா தன்னால் அந்த மக்கள் வந்து சமமாக ஆகிறத வந்து நம்ம பார்க்கலாம். பட் இது வந்து அவங்க சமமாக வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் ஒரு தாக்குதலாக வந்து இது நடக்குது. ஸோ நிச்சயமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை அந்தந்த மாநில ஆட்சியாளர்களும் மத்திய ஆட்சியாளர்களும் கொடுக்கணும்.
பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய Armstrong அவர்களுடைய படு படுகொலைக்கு முன்னாடியே அவருக்கான எச்சரிக்கைகள் வந்துட்டு உளவுத்துறை தெரிவிச்சதுக்கு அப்புறமும் கூட அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக வந்து கொடுத்துருக்கணும். அதுவும் தொடர்ந்து இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி நாலு தலைவர்கள் வெட்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அதை வந்து நிச்சயமாக செய்திருக்கணும். இது என்ன ஒரு ஸ்டைலுன்னு தெரியல, முகத்துலையும் கழுத்துலையும் வெட்டுறது, உடனடியாக அப்போ தான் உயிர் போகும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ஒரு கத்தியில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியில் வந்து குத்தணும், வந்து அப்பா ஆஸ்பத்திரியில் வச்சு காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரியே இல்லாமல் காப்பாற்றுறதுக்கான ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கிடைக்க முடியாமல் ஸ்பாட்டில் கொல்றது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நடக்குது. சமீபத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்கள் முன்னாடி சென்னையில் திருவான்மியூரில் கூட இதே மாதிரி ஒரு கொலை நடந்தது. அது பற்றின மற்ற விவரங்கள் எனக்கு தெரியல. ஆனால் இதே மாதிரி ஒரு மூணு பேர் வந்து பைக்கில் வந்துட்டு வெட்டி கொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பனாக ஆன் கேமரா எல்லார் முன்னாடியும் இந்த மாதிரி வெட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் வந்து ஒரு மக்களிடையே பீதியை ஏற்படுத்துது. இது தலித் சமூகம் மட்டும் கிடையாது, இது எல்லாருக்குமான ஒரு பாதுகாப்பின்மை தான் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து மாநில அரசு, மத்திய அரசு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதை கருதி, இது வந்து தலித் தலைவர்களுக்கான பாதுகாப்பு மட்டும் கிடையாது, இது சமூக தலைவர்களுக்கான பாதுகாப்பு மட்டும் கிடையாது, இது வந்து மக்களுக்கான பாதுகாப்பாக இதை பார்த்து செய்யணும். ஆக்சுவலாக இந்த கொலைகளில் வந்து ஒரு காமன் ஃபேக்டர் என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த கொலை செய்தவர்களை இவங்க போய் கைது பண்ணுறது அப்படிங்கிறத விட சரண்டர் ஆகக்கூடியவங்களை கைது பண்ணுறது தான் இப்போ வந்து நடக்குது. ஸோ இந்த கூலிப்படை அப்படிங்கிற ஒரு பயங்கரமான வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கான்செப்டே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சம்பளத்துக்கு வந்து நம்ம வந்து கிளர்க்காக வேலைக்கு போவோம், மூட்டை தூக்குவோம், என்னென்னவோ வேலைகள் செய்வோம். இப்போ கொலை பண்ணுறதை வந்து ஒரு தொழிலாக செய்யக்கூடிய ஒரு கொடூரம் வந்து நம்ம நாட்டில் இருக்குது. அந்த அளவுக்கு ஏழ்மை ஜாஸ்தி ஆயிடுச்சா, அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஒரு சமூகமாகவே ஒரு தலைமுறையாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். ஏன்னா கொல்ல போ ஏன்னா கொல்லப்படுவது நாளைக்கு நம்மளா கூட இருக்கலாம், நம்மள யாரா வேணாலும் கூட இருக்கலாம். ஏன்னா இது வெறும் தலைவர்கள் கொல்லப்படுறது கிடையாது, ஆணவ கொலைகள் செய்யப்படுது. ஸோ ஆணவ கொலைகள் பார்த்தீங்கன்னா இப்போ அழகேந்திரன் அப்படிங்கிற தம்பியை வந்து பார்த்துங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி தலையை வெட்டி அவருடைய உடையை வந்து ரிமூவ் பண்ணி அவர் அவ்வளவு கோரமாக வந்து போட்டிருக்கிறாங்க. ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக வந்து நம்ம சமூகத்தில் வந்து பரப்பி இருக்கு. இப்போ வந்து இந்த ஆணவ கொலை பிரச்சனைகளுக்காக அதை கையில் எடுத்து முன்னெடுக்கக்கூடிய தம்பிகள் கிட்ட பேசும்போது லாஸ்ட் முப்பது நாளில் மட்டுமே முப்பத்தி ரெண்டு கொலைகள் வரை நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்பவே நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ ஐஸ்வர்யா அவங்களுடைய அம்மா அப்பா வந்து அவங்களையே வந்து வெட்டி, பெத்த பொண்ணை வந்து வெட்டி கொன்னது. ஸோ இந்த மாதிரி இந்த பள்ளிக்கரணையில் நடந்த கொலை, அந்த பெண் வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாங்க கண அவருடைய காதலரை வந்து ஆணவ கொலை செய்தது. ஸோ இந்த மாதிரி இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது வந்து எவிடன்ஸ் கதிர் அண்ணா வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இது சப்மிட் பண்ணியிருக்காங்க. முந்நூறு ஆணவ கொலைகளை கம்ப்ளீட்டாக ஆவணப்படுத்தி அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆவரேஜ் படி பார்த்தாலே வாரம் ஒரு சாதி ஆணவ கொலை வந்து ஆவணப்படுத்தப்பட்ட ஆணவ கொலையே வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்குது. ஆவணப்படுத்தப்படாத வயிற்று வலியில செத்து போயிட்டாங்க, தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்துட்டு அவங்கள தற்கொலை மாதிரி ஸ்டேஜ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம நிறைய ஆய்வுகளில் வந்து பார்க்குறோம். அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருந்து ஈவன் லாக்அப் டெத்ஸ் கூட ஸ்டேஜ்டுன்னு சொல்கிறாங்க. நிறைய ஆணவ கொலை செய்யப்பட்டவங்களுடைய கணவரோ மனைவியோ அவங்க கிட்ட நம்ம வந்து பேசினோம், இன்டர்வியூ பண்ணோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் வந்து முன்ன நின்று இந்த மாதிரி அவங்கள வந்து கப்பலை வந்து பிரித்து வைக்கிறது, இந்த விஷயங்களை வந்து செய்திருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இந்த சாதிங்கிறது போலீஸில் இருக்குது, சாதிங்கிறது வந்து அரசியல்வாதிகளிடையே இருக்குது, சாதி அப்படிங்கிறது வந்து கோர்ட்ஸில் இருக்குது, இதுக்கா இந்த ஊரில் இருக்குது, அந்த ஊரில் இருக்குது, இந்த குடும்பத்தில் இருக்குது, அந்த குடும்பத்தில் இருக்குது. அதனால தான் ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஆணவ கொலை தடுப்புச் சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறத கேட்குறக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் தயவு கூர்ந்து இந்த பிரச்சனையின் உக்கிரத்தை வந்து புரிந்து கொண்டு அதை உடனடியாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேட்க வேண்டியிருக்கு, கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆணவ கொலை அப்படிங்கிறது வந்து சொந்த மகளை சொந்த மகனை வந்து தூக்கி வளர்த்த பிள்ளைய வந்து கை ஏன்னோ வெட்டியும் விஷம் வச்சும் தூக்கு போட்டும் கொலை செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனித குலத்துக்கே எதிரான ஒரு செயல், ஒரு மிகப்பெரிய மனநோயாக சாதி வந்து நம்மக்கிட்ட நடமாடிட்டு இருக்கு. ஸோ ராஜஸ்தான் கவர்மெண்ட்ல ராஜ ராஜஸ்தானில் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஆணவ கொலை தடுப்பு சட்டம் அவங்க இயற்றியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தமிழகத்துலேயும் இயற்றணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இந்த ஆணவ கொலைகளினுடைய தொடர்ச்சியின் நீட்சி தான் இந்த சமூக மக்களின் தலைவர்களை கொலை செய்வது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் உருவாகிறார் அல்லது ஒரு தலைவி உருவாகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏன் எங்கள் பிள்ளைங்களை கொல்றீங்க, ஏன் எங்கள் பிள்ளைங்களை அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, அவமானப்படுத்துறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கிற நியாயமான கேள்வியினோட அவங்களுடைய அரசியல் பயணம், சமூக பயணம் வந்து தொடங்குது. அப்போது இந்த ஆணவ கொலைகள்னு ஒன்று நடக்கலை அப்படின்னா, இந்த சாதி கொடூரங்கள் இல்லைன்னா அவங்க ஏன் வரப்போகிறாங்க? ம் ஸோ இத்தனை ஆணவ கொலைகள் அடிப்படையில் நடக்கிறதுனால அதுக்கு மேலே அதற்கு பாதுகாப்பாக பல்வேறு சமூக தலைவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் தீபக் ராஜாக்கெல்லாம் இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசு அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தன்னுடைய சமூகத்துக்காக அவங்க செய்கிற செயல்களில் பல தவறுகள் இருக்கலாம், சரி இருக்கலாம், இது எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஒரு ஆணவ கொலை நடந்தது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அவங்களுக்கு வந்து ஒரு தூக்கோ அல்லது ஆயுள் தண்டனையோ கிடைக்கும் அப்படிங்கிற உறுதி இருந்தது அப்படின்னு சொன்னால் ஏன் இந்த மாதிரி நடக்க போகுது? நூறு கொலைகளில் மூணுலேருந்து ஐந்து கொலைகள் தான் தண்டிக்கப்படுது. ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கன்விக்ஷன் ரேட் வந்து மிக குறைவாக இருக்குது. மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் வந்து கொலை செய்ய ஐ மீன் தண்டனை கொடுக்கப்படுறாங்க. ஸோ இவ்வளவு தூரம் இருக்கும்போது இருபது ஆணவ கொலை செய்தவர்களில் ஒருத்தர் தான் தண்டிக்கப்படுறாரு, மீதி பத்தொம்போது பேர் வந்து ஃப்ரீயாக வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஆணவ கொலை வந்து என்கரேஜ் ஆகிக்கிட்டே போகுது இல்லையா? கிராம கிராமத்துக்கு இது என்கரேஜ் ஆகிக்கிட்டே போகுது. அதுவும் அவர் ஆணவ கொலை செஞ்சார், இவர் ஆணவ கொலை செய்தார், ஒய்யாரமாக ஊரில் சுற்றி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குற ஒரு சமூகத்துக்கு எப்படி இருக்கும்? அப்போ நம்மளும் செஞ்சுட்டு இந்த மாதிரி சுற்றிடலாம், சுற்றி வரலாம் அப்படின்னு தானே அவங்களுக்கு தோணும். ஸோ இந்த ஆணவ கொலைகளை வந்து தடுக்கிறது ரொம்ப அவசியம். அதை தடுத்தால் மட்டுமே இந்த தலைவர்கள் இப்படி உக்கிரமாக பல வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருக்கும். மொத்தத்தில் ஒரு சமூக நீதி நிறைந்த ஒரு சமூகமாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதி என்ற நோயை வந்து நம்ம போக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆணவ கொலைகள், அதுக்கப்புறம் தலித் தலைவர்கள் மீதான படுகொலைகள், இது எல்லாமே பார்க்கும்போது இதுக்கான தீர்வு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சாதிக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஒரே ஒரு தலைமுறை பெண்களை அவர்கள் மனம் விரும்பியபடி திருமணம் செய்த அனுமதித்தால் ஜாதிங்கிறது அடுத்த தலைமுறையில் இருக்குமா? இருக்காது இல்லையா? ஸோ ஜாதி அப்படிங்கிறதுடைய இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா பெண்ணடிமைத்தனம். ஸோ ஒரு ஒரு தலைமுறையிலும் அந்தந்த சமூகத்து பெண்கள் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். தன்னுடைய சொந்த அண்ணன் தம்பியால், அப்பா அம்மாவால், அத்தை சித்தி சித்தப்பா இவங்க அத்தனை பேராலையும் ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஒரு ஆணும் காதலெனும் இயற்கையான ஒரு ஹேப்பனிங்கை வந்து தடுப்ப தடுக்கிறதுக்காக பல விதமான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லா உயிர்களுமே வந்து சாப்பிடுது, தூங்குது, காதலிக்குது, குழந்தைய வளர்க்குது. இதுதான் இயற்கையினுடைய ஒரு நீதியாக இருக்கிறது. அப்போ வந்து நீங்கள் வந்து தூக்கத்தை வந்து கட்டுப்படுத்திட்டு இல்லை இல்லை நீ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது காவல் இருந்தேன்னா எப்படி இருக்கும்? பைத்தியம் பிடிச்சிரும் எல்லாருக்கும். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, நீ இத்தனை மணி நேரம் தூங்கணும், அது உனக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு. அதே போல் முன்னாடி எல்லாம் சாப்பாட்டுறாம அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதையே வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. இப்போ நீ நல்லா சாப்பிடணும், இந்த மாதிரி வந்து ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும், விட்டமின்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றத பற்றி விஞ்ஞானம் வந்து அவ்வளோ ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, நீ சாப்பிட்றது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல தான் காதலிக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்லிட்டு விஞ்ஞானம் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுது. காதலும் அன்பும் அதன் மூலமாக வரக்கூடிய குழந்தைகளை அன்பாக வளர்ப்பதும் இருவரும் சேர்ந்து வளர்ப்பதும் வந்து இயற்கை நிய நியதியாக இருக்கிறதாக அதனுடைய பல அட்வான்டேஜஸை வந்து விஞ்ஞானம் வந்து சொல்லுது. அப்போ இயற்கையான ஒரு ஹேப்பனிங்கை போயிட்டு நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுட்டு செயற்கையாக ஜாதிங்கிற ஒரு கற்பனையை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு சொந்த பொண்ணை வந்து அடிக்கிறதும் திட்டுறதும் மிரட்டுறதும் இங்கே போகாத அங்கே போகாதன்னு சொல்லிட்டு அவங்களுடைய நடமாடும் ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறதும் கொலை பண்ணுறதும் இந்த மாதிரி நான்சென்ஸை பண்ணுறது, இது எல்லாம் எதுக்காக? இத்தனை கொலைகளும் எதுக்காக? ஜாதிங்கிற ஒரு கற்பனையை பாதுகாக்கிறதுக்காக. அந்த எந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாலும் எந்த பிளட் டெஸ்ட் எடுத்தாலும் ஜாதி தெரிய போகிறது இல்லை. ஸோ அப்படி ஒரு கற்பனையை பாதுகாக்கிறதுக்காக. ஸோ இந்த ஜாதிக்கான தீர்வு அப்படிங்கிறது பெண் விடுதலையில் தான் இருக்குது.
ஸோ இப்போது காங்கிரஸில் வந்து இந்த எங்கள் இந்திரா ஃபெலோஷிப் வழியாக நாங்கள் என்ன முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, பெண்களை க்கு ஒரு அரசியல் பயிற்சி கொடுத்து அவர்களை வந்து அரசு அதிகாரியாக அரசு அவர்களை வந்து அரசு அதிகாரத்தில் முடிவெடுக்கும் இடத்தில் அமர வைப்பதற்கான ஒரு வேலையை வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ சட்டசபையில் ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் இருந்திருந்தா டாஸ்மாக் வந்திருக்குமா? ஆணவ கொலை தடுப்பு சட்டம் எப்போவோ ஏற்றிருப்போமே. ஏன் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு பனங்காய் சீவுற மாதிரி ஒரு ஒரு தலையை வந்து சீவிட்டு போக முடியுது ஒரு ஆணால, ஒரு பெண் ஆல அது பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு உயிர் இங்கே நடமாடுது, ஒரு இருபது வயசு கொண்ட ஒருத்தர் இங்கே நடமாடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெண்ணுடைய இருபத்தைந்தாயிரம் மணி நேர உழைப்பு இருக்கு. ஒரு இத்தினூண்டு குழந்தையிலேருந்து அஞ்சு கிராம் பத்து கிராம் அந்த குழந்தைய வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி வளர்த்து வளர்த்து அதுக்கு வந்து இவங்க பல மணி நேரம் செலவு பண்ணி சமையல் பண்ணி அதை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு ஒவ்வொரு வேளையும் அதை பார்த்து அதுக்கு உடம்புக்கு எதாவது வந்ததுன்னா முழிச்சு கடந்து அதை பார்த்து இப்படி வந்து இருபத்தைந்தாயிரம் மணி நேரம் ஓ செலவு பண்ணால் மட்டும்தான் ஒரு உயிர் இங்கே ஒரு முழு மனிதனாக நடமாட முடியும். அப்போது இங்கே இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு பின்னாடியும் அத்தனை ஆயிரம் மணி நேர உழைப்பு பெண்களுடையது கன்சியூம் ஆகப்படுது. இது எங்கேயுமே வந்து இதுக்கு பத்து பைசா யாருமே கொடுக்கல. இது வந்து ஜிடிபி கணக்கில் கூட வராது. ஸோ அப்படி இருக்கும்போது பெண்களால் ஒரு கொலையை வந்து தாங்கிக்க முடியறதில்ல, பார்க்க முடியறதில்ல. இது என்ன முட்டாள்தனம், என்ன வேணா இருக்கட்டுமே, நீ கொலை செய்து தான் அதை தீர்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பெண்களுக்கிடையே எழுது. ஆனால் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு பெண்களுக்கு எங்கே இடம் இருக்குது? எங்களுக்கு எங்கேயுமே முடிவெடுக்கும் இடத்தில் கிடையாது. ஃபேமிலியில் நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் கூட வாய் மூடிட்டுரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அரசியல்லையும் அப்படி தான். எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எங்கேயுமே எங்களுக்கு கிடையாது. பஞ்சாயத்து தேர்தல்களில் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கப்படுது. அதுவுமே ஆண்களால் அபகரிக்கப்படுது. ஸோ அந்த பெண்ணு தான் அங்கே இருப்பா, அவ எங்கே கையெழுத்து போடணும், என்ன முடிவுகள் எடுக்கணும்னு அவர் வீட்டு ஆண்கள் தான், அவள் வீட்டு ஆண்கள் தான் முடிவெடுப்பாங்க. ஸோ அந்த பதவியில் வந்து அந்த பெண் உட்கார்ந்துருந்தா கூட அங்கேயும் இருக்கக்கூடிய முடிவுகளை உண்மையில் எடுப்பது ஆண் தான். ஸோ வந்து வெறும் ரிசர்வேஷன் கொடுத்து நீங்கள் வந்து இந்த பெண் சமத்துவத்தை கொண்டு வந்துட முடியாது. ஒரு பெண்ணின் முடிவெடுக்கும் இடத்தில் பெண்களை அமர வைப்பதுங்கிறது வெறும் ரிசர்வேஷனில் வர்ற விஷயம் கிடையாது. அதை தாண்டி அவங்கள வந்து அரசியல் படுத்தணும். அவங்க மேலே பல மணி நேர உழைப்பை போட்டு ஆண்கள் அவங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்து அவங்களை வந்து கொண்டு வர வேண்டியிருக்கு. எதுக்காகன்னா ஆணின் நலத்துக்காக. எதுக்கு இப்படி வெட்டி வெட்டு சாகணும்? வெட்டப்படுபவர்களும் ஆண்கள் தானே. எதுக்கு இப்படி சாகணும் நம்ம? எதுக்கு இப்படி அடிச்சுக்கணும்? எதுக்கு ஜெயிலில் கிடக்கணும்? எதுக்கு இப்படி வந்து முட்டாள்தனமான விஷயங்களை செய்யணும். ஸோ எப்படி வந்து ஒரு பெண்கிட்ட அதிகாரம் கொடுத்தா வீட்டில் வந்து ஆணையை நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, அதே போல் நாட்டை கொடுத்தாலும் ஆணை வந்து பெண்கள் நல்லா தான் பார்த்துக்கிடுவாங்க. ஸோ இது ஏதோ சம்மந்தமில்லாத விஷயம் மாதிரி பார்க்கறதுக்கு தெரிஞ்சால் கூட உண்மையில் சாதியின் தீர்வு பெண்ணால் மட்டுமே முடியும், பெண் விடுதலையினால் மட்டுமே முடியும்.
இந்த படுகொலையை பொறுத்த வரைக்குமே இப்போ இந்த எட்டு பேர் சரணடைஞ்சிருக்காங்க. இந்த எட்டு பேர் சரணடைஞ்சவங்களும் பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி தான் நடந்திருக்கு. ஏன்னா தன்னுடைய ஆர்கா தன்னுடைய அண்ணன் ம்
சார் ஒரு நிமிஷம், சரணடைகிறவங்க கொலை செய்தவர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
பல கேஸில் நம்ம பார்த்துட்டோம்.
ம்
ஸோ கூலிப்படைங்கிறது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால், காசுக்காக கொலை செய்வாங்க, அவங்க ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, அவங்க கொலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. சரண்டர் ஆகிறது இன்னொரு செட்டு சரண்டர் ஆகலாம், ஒருவேளை இவங்களே கூட இருந்திருக்கலாம். பட் இந்த பாசிபிலிட்டியும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. ஸோ கூலிப்படை கொலை செய்துட்டு போயிடுவாங்க, காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. சரண்டர் ஆகிறது இன்னொரு செட்டு சரண்டர் ஆவாங்க, கேசஸ் நடக்கும், கோர்ட்டில் உண்மை மட்டுமே ஜெயிக்கும். கோர்ட்டில் உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜஸும் இதையும் பார்த்தாக்க இவர் மாதிரி இவர் இல்லை, இவர் மாதிரி இவர் இல்லை, அதனால இவர் கொலை செய்யப்படவில்லைன்னு இவரை விட்டுருவாங்க. அவரும் போயிட்டாரு இவரும் போயிட்டாரு, அப்படியே நிற்கும். ஸோ பல இந்த மாதிரி கொலைகளுக்கு எத்தனை இடத்துல ஆக்சுவல் கூலிப்படை க கொலை செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டால் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த கூலிப்படை அப்படிங்கக்கூடிய அந்த மிக கொடூரமான அந்த செட் ஆஃப் மனிதர்கள் எங்கே இருந்தாலும் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன் இது என்ன அப்படின்னு சொல்லி மனசாட்சியோடு எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. யார் அந்த கூலி படையாக வந்து ஃபண்டு பண்ணுறாங்களோ பண்ணுறாங்களோ இதெல்லாம் என்ன அரசியல், இதெல்லாம் எதுக்காக நம்ம எல்லாரும் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அரசு, காவல்துறை இவர்கள் அத்தனை பேரும் உண்மையான கூலிப்படைகள் எல்லா மாநிலத்திலையும் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த எஃபர்ட்டை போட்டு அவங்களை ஆக்சுவலாக வந்து தண் தண்டனை மீன் அவங்கள கைது செய்து விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. எனக்கு தெரிய தமிழக காவல்துறைக்கு இதை விட முக்கியமான விஷயம் ஏதாவது இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா திருடினவங்கள திருடன் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுது. பட் இது போன்ற கொலைக்காரர்கள் வந்து ஃப்ரீயாக வெளியே சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கூலிப்படை மீதான விசாரணை, உண்மையானவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது வந்து ப்ரைமரி ஒர்க்கு. அண்ட் இந்த தலித் தலைவர்களுக்கான பாதுகாப்பு, இது ரெண்டுத்துலேயும் வந்து தமிழக அரசு முக்கியமான ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் இந்த சட்ட ஒழுங்கு வந்துட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் சரி, நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, எல்லாருமே அவங்களோட தங்களுடைய கருத்தை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு தங்களுடைய சட்ட ஒழுங்கை எப்படி தன்னை தானே சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு ஆணவ கொலைகள் வந்து ஒரு முப்பது நாளில் அறுபது நாளில் நடக்குது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கடந்த நாலு வருஷத்தில் இரநூத்தி நாற்பது கொலைகள் நடந்ததாக ஆர்டிஐ தகவல்கள் சொல்லுது. தலித் தலைவர்கள் மட்டுமே கடந்த முப்பது நாளில் ஐந்து பேர் வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு சொல்லி முதலமைச்சரால் கூட மனசாட்சியோட சொல்ல முடியாது. ஆனால் இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து இன்னும் பிஜேபி ஆளும் மாநிலங்களில் இன்னும் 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 கொடூரமாகத்தான் இருக்குது. பட் இது கம்பேரிசன் கிடையாது. தமிழ்நாட்டு வந்து the best number ஒன்னாக எப்போதும் இருக்கணும்னு தான் ஒவ்வொரு தமிழரும் விரும்புவாங்க. ஸோ இங்கே ஒரு கொலை கூட இனிமேல் நடக்கக்கூடாது. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யணும். நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு வந்து நூறு சதவீதம் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு தமிழக முதல்வர் வந்து ஆவண செய்யணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
Thank you.